பாருங்க, புடலங்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். போய் பாபா கோயிலுக்கு போயிட்டு வாரம் வாரம் அங்கே சந்தை போடுவாங்க. கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி போடுறா. அவ்வளோ ஹைட்டு வேணாம், கீழே இருக்க, இன்னும் கீழே இருக்க. பாருங்க, பாபா கோயிலுக்கு போயிட்டு என்ன பாரு, பாபா கோயிலுக்கு போயிட்டு வாரம் வாரம் எல்லா காய்கறி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப காலம் கழித்து எங்கள் ஊர் புடலங்காய் கிடச்சிருக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த புடலங்காய் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. பாப்பா ஹைட்டுக்கே இருக்குது. எங்கே ஐயா எவ்வளோ ஹைட் இருக்குது? ஐயோ, அங்கே பாருங்க. ஆஹா, மேலே தூக்கி பிடிச்சி வை, இடுப்பு அளவுக்கு இருக்குதான். ஆ பாருங்க, செமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் தான் ரொம்ப சத்து. இதான் நாட் மேலே முட்டி வரைக்கும் இருக்கா பாருங்க.
மேல முட்டி கீழே வந்து
புடலங்காய் பாருங்க. இதை உடச்சி தான் கட் பண்ணும், உடையாது பார்த்துக்கிறது தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்ம மாதிரி ஊர்லேருந்து வந்தவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்களும் ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக புடலங்காய் செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செஞ்சு நல்லா தேங்காய் துருவி போட்டு செமையாக தொட்டுக்கவும் சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், அதை வச்சுட்டு எப்படி டான்ஸ் ஆடுறாரு தம்பி. நீ வாங்கி புடி, எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, மணியாவது வேலை இருக்குது. அங்கே பாருங்கள், மேலே தூக்கி பிடி. எங்கே இன்னும் என்ன பாரு, அப்போ தான் பாரு. இந்த பொடலங்காயை வச்சுட்டு ஒரே சந்தோஷம். அதுக்கு பிறந்ததுலேருந்தே இந்த மாதிரி பொடலங்காய் பார்க்கல. நானே 30 35 வருஷம் ஆயிடுச்சு, 37 வருஷம் ஆயிடுச்சு சென்னைக்கு வந்து இது மாதிரி பொடலங்காய் வாங்கலை. இப்போ தான் புதுசாக மொத மொத வாங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம் செஞ்சு.